நண்பர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு புத்தகத்துல இடம் அறிந்து பயன்படுத்துவோம் அப்படின்ற பகுதி தான் பார்க்க போறோம். இங்க ஓர், ஒரு, அது, அஃது இது போன்ற வார்த்தைகளை நம்ம அதிகமாக பயன்படுத்துவது உண்டு. ஆனால் இந்த வார்த்தையை எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று என்பதை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் ஓர், ஒரு. இப்போ ஒரு வார்த்தையினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஓர் என்கின்ற வார்த்தையை சேர்க்க வேண்டும். அதுவே உயிர்மெய்யாக இருந்தால் ஒரு என்ற வார்த்தையை சேர்க்க வேண்டும். உதாரணம், அரசன், ஆடு, இலை. இந்த வார்த்தையில முதல் எழுத்து உயிரெழுத்து. அப்போ ஓர் அரசன், ஓர் ஆடு, ஓர் இலை என்று எழுத வேண்டும். அதுவே கடல், சங்கு, நதி. இதில முதல் வார்த்தை உயிர்மெய்யாக இருக்குது. அப்போ இந்த வார்த்தைக்கு முன்னாடி ஒரு என்ற வார்த்தையை சேர்த்து ஒரு கடல், ஒரு சங்கு, ஒரு நதி என்று எழுத வேண்டும். அடுத்தது அஃது, அது. இந்த வார்த்தைகளை எங்கு பயன்படுத்துவது? உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி அஃது என்கின்ற வார்த்தையையும் உயிர் மெய்யெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்கின்ற வார்த்தையையும் பயன்படுத்த வேண்டும். உதாரணம், இங்கே உள்ளது. முதல் எழுத்து உயிரெழுத்து. அப்போ அஃது இங்கே உள்ளது என்று எழுத வேண்டும். இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. முதல் எழுத்து உயிரெழுத்து. அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது என்று எழுத வேண்டும். ஒரு இனிய பாடல். முதல் எழுத்து உயிரெழுத்து. அஃது ஒரு இனிய பாடல் என்று எழுத வேண்டும். நன்றாக உள்ளது. முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்து. அப்போ அது நன்றாக உள்ளது என்று எழுத வேண்டும். நகரத்திற்கு செல்லும் சாலை. முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்து. அப்போ அது நகரத்திற்கு செல்லும் சாலை என்று எழுத வேண்டும். இதை எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஓர் உயிர் ஒரு உயிர்மெய். ஓர் உயிர் அப்படின்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் என்கின்ற வார்த்தையையும் உயிர் மெய்யுக்கு முன்னாடி ஒரு என்கின்ற வார்த்தையையும் பயன்படுத்த வேண்டும். அடுத்தது அஃது உயிர், அது உயிர்மெய். அப்போ உயிருக்கு முன்னாடி அஃது என்கின்ற வார்த்தையையும் உயிர் மெய்க்கு முன்னாடி அது என்கின்ற வார்த்தையையும் பயன்படுத்த வேண்டும். அடுத்தது முதலான, முதலிய, ஆகிய இந்த சொற்களை எங்கு பயன்படுத்துவது? ஒரு தொகுப்புல இருக்கிறத சுட்டி காட்டும்போது முதன்மையானதை மட்டும் சுட்டி காமிச்சிட்டு அது கூட தொடர்பு இருக்கக்கூடிய பிறவற்றை சுட்டி காமிக்காதப்போ முதலான அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். உதாரணத்துக்கு, நாம் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க திருக்குறள் முதலான அறநூல்களை கற்றல் வேண்டும். அறநூல்கள் மொத்தம் பதினோரு நூல்கள் இருக்குது. ஆனா இங்கு திருக்குறள் அப்படிங்கிற ஒரு பேரை மட்டும் கொடுத்துருக்காங்க. அது கூட தொடர்பு இருக்கக்கூடிய பிற நூல்களுடைய பெயர்கள் தரப்படவில்லை. அப்படி கொடுக்காதப்போ அந்த இடத்துல முதலான அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்த வேண்டும். அடுத்தது ஒரு தொகுப்புல இருக்கிறத சுட்டி காட்டும் போது அதனோடு தொடர்பு இருக்கக்கூடிய சிலவற்றையோ பலவற்றையோ மட்டும் சுட்டி காட்டும் போது முதலிய அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்தணும். உதாரணத்துக்கு, நாம் பண்பாட்டில் சிறந்து விளங்க நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு முதலிய எட்டு தொகை நூல்களை கற்றல் வேண்டும். இங்கு எட்டு தொகை நூல்கள் இருக்கக்கூடிய எட்டு நூல்களுடைய பெயர்கள் கொடுக்கப்படவில்லை. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு அப்படின்னு சில நூல்களுடைய பெயர்களை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கும்போது முதலிய அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்த வேண்டும். அடுத்தது, ஒரு தொகுப்பில் உள்ளவற்றில் அதனோடு தொடர்புடைய எல்லாத்தையுமே அனைத்தையுமே முழுமையாக சுட்டி காட்டும் போது ஆகிய என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும். உதாரணத்துக்கு இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை போற்றி வளர்த்தல் வேண்டும். இப்போ இது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரியான இடத்துல சரியான வார்த்தையை எழுதி தமிழை பிழை இல்லாமல் எழுதுவோம். நன்றி.